என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
என்ன மேம் வெளில போயிட்டு வந்துட்டு இவ்வளோ சோகமா இருக்கீங்க? அதுவும் இந்த நைட் டைம் எங்க வெளியில போயிட்டு வர?
சாம பார்க்க போயிருந்தேன் சூர்யா.
ஏன் திடீர்னு சாமா?
சும்மா வெளியில போனா சாம் அங்கே உட்காந்துட்டு இருந்தா, அதான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
அதுக்கும் நீ சோகமா இருக்கிறதுக்கும் சம்மந்தம்?
இல்லை, நான் ஏதோ தப்பு பண்றேன்னு தோணுது.
ஏன் திடீர்னு அப்படி தோணுது?
அவங்க அம்மா கிட்ட சேலஞ்ச் விட்டா ஓகே, பட் சாம ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் தானே. சாம் பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு என்கிட்ட பேசினான்.
அப்ப போய் பேசு போ.
இல்லை, கண்டிப்பாக நான் பேசுவேன், நான் நாளைக்கு பேச மாட்டேன்.
ஏன்
அவன் வேணும்னே என்கிட்ட ஏமாத்திட்டாலும் அதனால பேச மாட்டேன். ஆனால் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் சூர்யா.
திடீர்னு என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு?
இல்லை சூர்யா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சாம் ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட பேசினா இன்னைக்கு.
தப்பெல்லாம் நம்ம எதுவும் பண்ணல. அப்ப என்னையும் நான் தப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் அஞ்சலி கிட்ட நான் தான் சூர்யான்னு சொல்லவே இல்லை அவகிட்ட. நீ என்ன வேணும்னேவா பண்ண? அவங்க அம்மா கிட்ட சேலஞ்ச் விட்டுருக்கேன்னு பேசாம இருந்தா அவ்வளவுதானே. உனக்கு எல்லாத்துக்கூடயும் வாழணும்னு ஆசை, அதனால தான் நீ உங்க அம்மா கிட்ட சொன்ன, அவ்வளவுதானே விடு.
இல்லை சூர்யா, அம்மாவை பார்த்தனா சாமை பார்க்கல சூர்யா.
பரவாயில்ல, நீ தப்பு செஞ்சுட்டேன்னு உணர்ந்துட்டல, அதுவே போதும். அதுதான் யோசிச்சுட்டு இல்ல சாம் கூட பேசணும்னு சொல்லிட்டு போய் பேசு, அவ்வளவுதான். நீ பேசிட்டேன்னா வேலை முடிஞ்சிச்சு. இதுல எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுற? என் ஃப்ரெண்ட் என்னைக்காவது தப்பு பண்ணிருக்காள், அவளா தப்பே பண்ண மாட்டா.
நல்ல வேளை சூர்யா, இப்போ நீ இருக்கனால தான் நான் என்னோட கஷ்டத்தெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன் தெரியுமா? இல்லாட்டினா நான் யார்ட்டையும் சொல்ல முடியாது. அப்பா கிட்ட சொன்னால் அப்பா வருத்தப்படுவாரோன்னு யோசிப்பேன், யார்கிட்ட சொன்னாலும் யோசிப்பேன். இப்போ பற்றியா உன்கிட்ட அழகாக சொல்லிட்டேன். நீ வந்தது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு சூர்யா. சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக இருந்துட்டு இந்த 1 இயர் என்னை பிரிஞ்சிருந்துட்டல சூர்யா. இதெல்லாம் ரொம்ப ஓவர் சூர்யா. என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ஏமா உன்கிட்ட சொல்லி யார்ட்டையாவது வளரிட்டேனா?
இப்போ மட்டும் நான் வளர மாட்டேன்னு நினச்சிட்டியோ?
வளரிதான் பாரு, அப்புறம் இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா.
நான் இருக்க வரைக்கும் நீ ஏன் கஷ்டப்படுற?
சாம ரொம்ப திட்டிட்டணும்னு தோணுது.
அதென்ன யாருமே திட்டுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது இல்ல, திட்டினதுக்கு அப்புறம் யோசிக்கிறது.
நான் ஒன்னும் அப்படி சொல்லல சூர்யா.
என்ன ஒரு கோவம்?
நான் தான் உன்னை திட்ட வெளியே மனசார திட்டினா தானே திட்டினேன்னு அர்த்தம்.
அப்புறம் ஏமா இப்படி உட்காந்து சோகமா இருக்க?
அதுவும் அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சோகமாவே இருக்கு.
என் ஃப்ரெண்ட் சோகப்படலாமா? சோகமா இருக்கும் முதல்ல நான் இருப்பேன்ல.
நான் சோகமா இருக்கேன், நீ பல்ல கட்டிட்டு தானே இருக்க.
ஷாலு எனக்கு தூக்கம் வருது, தூங்குறேன்னு பிடிச்சி உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருக்க நீ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஃப்ரெண்டுக்காக உட்காரதுல எல்லாம் ஒன்றும் ஆயிராது.
ஆமாம்மா, ஒன்னும் ஆகாது ஒன்னும் ஆகாது. ஏன்னா நீ தானே என் கண்ணு தூக்கத்தை நீ தானே வச்சிருக்க.
ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. ஈ சூர்யா, சூர்யா பைத்தியக்காரன் நல்லாவே தூங்கிட்டான். ஒரு ஃப்ரெண்டு முழிச்சிட்டு இருக்கேனே, அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
ஐயே, என்ன ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டாங்களா? இதை பார்த்தா சின்ன வயசு சூர்யாவும் ஷாலினியும் இருக்க மாதிரியே இருக்கு. இதை பார்த்தா சூர்யா ஞாபகம் தான் வருது. அவன் மடியில மட்டும்தான் இவன் நிம்மதியா அழகா தூங்குவா. அப்பப்போ சொல்லுவா, அம்மா மடியில படுத்து தூங்குற மாதிரியே இருக்குப்பா சூர்யா மடியில தூங்குனான்ட்டு. ஏதோ இப்போ ஒரு புது ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்காங்கல்ல, அதுவே போதும். நல்லா தூங்குடாமா. ஷாலு எங்கடி போன? ஏன்டி இப்படி பண்ற? ஈவினிங் ஆயிடுச்சு, இன்னுமா உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணல? நான் எவ்வளவு தூரம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? எங்க ஷாலு போன? சரி நான் போய் அஞ்சலிக்கிட்டயாவது கேட்கறேன், அஞ்சலிக்காவது தெரியும்.
டே அண்ணா, நான் ஒரு டிவி மறைக்குது. டே அண்ணா, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க?
ஏய் ஷாலு உன்கிட்ட பேசினாளா?
ஆமா பேசினாங்க. இப்பதான் நான் போய் வீட்ல பாத்துட்டு வந்தேன். நேத்து நீ பண்ண வேலைக்கு நல்லா அடி வாங்கியிருப்ப போல. உனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவைடா.
நான் காலையில இருந்து ஷாலுவை பார்க்கலன்னு பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
டேய் அதுக்கேண்டா ஒத்த கல்ல நின்னுட்டு இருக்க?
ஷாலு இப்ப வீட்டுல இருக்காளா, எங்க இருக்கா?
நான் இப்பதான் ஷாலுனியே பார்த்துட்டு இங்க வந்தேன். தெரியல, வீட்ல தான் இருப்பாங்க, போய் பாரு.
உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா?
ஆமா என்கிட்ட சொன்னாங்களே.
ஏய் என்ன சொன்னா?
சாப்பிட்டியா தூங்கிட்டியான்னு கேட்டாங்க, அவ்வளவுதானே. சாப்பிட்டியா தூங்கினியா காலேஜ்ல எப்படி போச்சுன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான்.
என்ன பத்தி ஏதாவது கேட்டாளா அவ?
சாம் அப்படிங்கறது கூட வாயை திறக்கல.
என்ன உனக்கு கிண்டலா இருக்கா?
இல்ல நான் சாம்ங்கிற பேரை கூட சொல்லலண்ணா. நானா சொன்னேன் நேத்து போய் நடிடான்னு தேவையில்லாம நடிச்சது நீ தானேண்ணா.
ஏ அது ஏதோ அவ பேசுவான்னு பண்ண.
உங்களை யார் அந்த மாதிரி பண்ண சொன்னா? வாயை மூடிட்டு இருக்கணும், தேவையில்லாத வேலை பண்ண வேண்டியது.
சரி நான் போய் அவளை வீட்டுல பாத்துட்டு வரேன்.
ஆ போங்க போங்க, அவங்க இருப்பாங்க. டே அண்ணா, அவங்க உங்களை பார்க்க கூடாதுன்னு இருக்காங்க. இப்ப மட்டும் நீ வீட்ல இருக்கன்னு சொல்லுவாங்களான்னு அவங்க பண்ணல அனுபவை. தேவையில்லாத வேலை, கை கட் பண்ண மாதிரி நடிக்கிறதுல ஒரு விளையாட்டு உனக்கு. ஷாலு நீ எவ்வளவு பயந்துருக்காங்க தெரியுமா நேத்து? போ போ, இன்னைக்கு உன்னால கண்டிப்பா பார்க்க முடியாது.
ஷாலு, ஷாலு எங்க இருக்க? ஷாலு எங்க இருக்க? வாப்பா உட்காருப்பா. மாமா ஷாலு வீட்டுல இருக்காளா? இல்லையடா, இப்பதான் யாரையோ பாக்கணும்னு போனா. வீட்டுக்குள்ள இருந்துட்டே இல்லைன்னு சொல்றியா ஷாலு? மாமா உண்மையாலுமே இல்லையா? இல்லடா, இப்பதான் வெளியில போனா. சாரிப்பா, உன்கிட்ட அவதான் போய் சொல்ல சொன்னா. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. சரி மாமா நான் போயிட்டு வரேன். அவளோட ஸ்கூட்டி எல்லாமே வெளியில நிக்குதே மாமா. நடந்துதான்ப்பா போனா. ஓ அப்படியா மாமா, ஸ்லிப்பர் இல்லாமலே நடந்து போயிட்டாளா? ஓகே மாமா. அது வந்துப்பா. இல்ல மாமா, ஓகே ஓகே மாமா, போயிட்டு வரேன். ஷாலு வந்தா சொல்லிருங்க மாமா நான் வந்தேன்னு. ஆ சொல்லிடுறேன்ப்பா. ஷாலு வீட்டுக்குள்ள இருந்துட்டு என்கிட்ட வீட்டுக்குள்ள இல்லைன்னு சொல்றல, சரி பரவாயில்ல விடு. உனக்கு என் கூட பேசணும்னு விருப்பம் இல்லை, அவ்வளவுதானே விடு. நான் இந்த விஷயம் பண்ணதுக்கே நீ இவ்வளவு கோவப்படுறியே, நீ எவ்வளவு பண்ணிருப்ப? என் கூட பேசாம இருந்தல அப்பெல்லாம் உனக்கு தெரியல ஷாலு. பரவாயில்ல விடு, இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கும் ஒரு நாள் வரும்ல, அப்ப நான் பாத்துக்கிறேன். பரவாயில்ல ஷாலு இருக்கட்டும். என்கிட்ட அவாய்ட் பண்றல நீ. நேத்து ஏதோ நீ பேசணும்னு சொல்லி தான் நான் அந்த மாதிரி பண்ண ஷாலு. தப்பா இருந்திருந்தா சாரி ஷாலு.
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லை. சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில்
அச்சச்சோ, என்ன இங்க சாம் உடஞ்சிட்டாங்களா?
பரவாயில்ல, அவ என்ன பண்ணாலும் ரிட்டர்ன் ரிட்டர்ன் நான் போய் பேசுவேன்.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஈ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடி.
அத கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்றது ஏன் இவ்வளவு கேவலமா சொல்லிட்டு இருக்க? உன் ஃபேஸ பக்கம் சதிக்கிறடா.
நீ எல்லாம் எனக்கு ஒரு தங்கச்சின்னு வெளியில போய் சொல்லிடாத.
ஐயோ இல்லைன்னா மட்டும் நான் போய் சொல்லிட்டு இருப்பேன் பாரு. நல்லா பிரிஞ்சு போனாதான் உனக்கு தெரியும்ல.
உன்னை நான் அப்படி விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
இப்பெல்லாம் நல்லா வாய்க்கிட்டே பேசு. டேய் அண்ணா, அடுத்த பிளான் என்ன போட போற?
இல்லடி, நேற்று ஷாலு நல்லா அழுந்தா.
டேய் அண்ணா, அதுக்குன்னு திரும்பி கை கட் பண்ண மாதிரி ஏதாவது நடிச்சேன்னு வை, பலார் பலார்னு விழுகும். இல்லைன்னா கை உண்மையுமே எடுத்துக்க போறியா?
சரி சரி, நமக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லப்பா. எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணு, ஃபேஸ் பண்ணி ஜெயிப்போம்.
சூப்பர் அண்ணா, சூப்பர். சரி அப்புறம் என்ன அடுத்த பிளான்?
நேற்று ஓவரா அழுந்தா. அப்ப என் மேல கண்டிப்பா பாசம் இருக்கு, பாசம் இல்லாமல இல்ல.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேண்ணா.
அவ உயிரவே என்னதான் நினைக்கிறான். நாளைக்கு பாரு என்ன பண்றேன்னு.
ஏன்னா சொல்லு, என்ன பண்ண போற?
அவளோட நான் உன்னை பார்க்க வரேனா இல்லையான்னு பாரு.
ஓ ஓ, நம்பிக்கை ஜாஸ்தி. சரி பாப்போம். அதெல்லாம் நடக்காதுண்ணா.
வாய கழுவு, போகும்போதே ஏதாவது சொல்ல வேண்டியது.
புது பிளானா இல்ல ஓல்டு பிளான் தானா?
கொஞ்சம் பழசுதான், பார்த்து தெரிஞ்சுக்கோயே.
சரி அண்ணா, நானும் பாக்குறேன். அண்ணி வந்து என்ன சொல்றாங்க, உன் கூட வராங்களா நானும் பாக்குறேன்.
வருவாங்க பாரு.
ஓகே, வருவாங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு உன் கூட வந்து ஏதாவது சாதிக்கிறதுக்காக வரக்கூடாது. உன் கூட நல்லா சிரிச்சு பேசிட்டு வரணும். என் அண்ணி என் அண்ணனுக்கு வைஃப் மாதிரி வரணும், ஓகேவா?
வந்துட்டா போச்சு, உங்க அண்ணியை உனக்காக கூட்டிட்டு வர.
பாக்குறேன் பாக்குறேன். நீ எல்லாம் தெரிஞ்சாத ஜென்மம் என்னமோ பண்ணுனா. ஆனா செம்ம குளிர் குளிருதுண்ணா, வாணா கீழே போலாம்.
ஆமா மேடம், அந்த வரும்னு ஏதாவது பேச்சு வந்துச்சா?
ஐயோ நீ வேற ஆச்சரியம்னா, எந்த பேச்சுமே வரல. ஒரே ஜாலினா எனக்கு.
அதுதான் பின்னாடி ஆப்ப வச்சிருப்பானே. ஒருவேளை உன்கிட்ட வந்து பேசி பேசி கல்யாணத்தை நீ நிப்பாட்டிடுவியோன்னு நினைச்சிட்டு இருக்கான் போல.
அவன் பேசலனாலும் இந்த கல்யாணம் நிக்கிறது நிக்கிறதான்ப்பா.
பாப்போண்டி பாப்போம்.
இப்படியெல்லாம் சொல்லாதண்ணா.
ஓகே ஓகே சொல்லலடி. நீ எல்லாம் என் தங்கச்சின்னு சொல்றேன் பத்தியா, என்ன சொல்லணும்?
சொல்லிக்கோ சொல்லிக்கோ, நான் கீழே போறேன், பாய்.
ஏ பொறுமையா போ.
அதெல்லாம் எனக்கும் தெரியும், எனக்கும் கண்ணு இருக்கு, போ.
இப்படித்தான் சொல்லுவேன். போய் எங்க கீழே விழுக்குவேன்னு தெரியாது. உன்ட்டு சொல்லணும், என்னதான் சொல்லணும்.
போனா பேசாம நீ போய் நாளைக்கு எப்படி கரெக்ட் பண்றதுன்னு யோசி.
பாக்குறேன் பாக்குறேன், உங்க அண்ணியோட தான் நான் வருவேன்.
இல்லைன்னா வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சிடாத.
ஏ போங்கிட்டு இவ வாய் போகும்போதே ஏதாவது சொல்லுவா.
அதுதான் அஞ்சலி.
அதுதான் அஞ்சலின்னு சொல்லாத, அதுதான் எலின்னு சொல்லு.
ஐயோ நான் சொல்லிட்டா மட்டும் இவர் சேர்ந்துருவாரு. போனா ஏறு.
நீ போ, கிளம்புறியா போ. இவளோட தொல்லையா போச்சு. நம்ம சோகத்துல இருக்கும்போது சிரிக்க வச்சுட்டு போயிட்டாடா. அப்பா இவ எல்லாமே எப்படி இருக்க போறேன்னு, இவ வீட்டுல இருந்தாதான் கலகலன்னு இருக்கும். இன்னும் 1 மந்த்ல அப்பா கல்யாணம்னு பேசிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறேன்னு தெரியல. இந்த அண்ணன் தங்கச்சிக்கு என்னென்ன செய்யணுமோ அதை மொத்தத்தையும் உனக்கு செய்வேன். இந்த அண்ணனால முடிஞ்ச மொத்தத்தையும் உனக்கு செய்வேன்டா. நான் அழுந்துட்டு இருக்கும் போது நல்லா சிரிக்க வச்சிருக்க தெரியுமா? எத்தனை டைம் சிரிக்க வச்சிருக்க தெரியுமா? அதுக்காகனே உனக்கு ஏதாவது ஒண்ணு செய்வேன், சரியா? செய்யறேன், உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும். ஆனா நீ இல்லாத நிமிஷம் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. இந்த வீட்டுல நீ இருந்தாதான் அவ்வளோ ஜாலியா இருக்கும் இந்த வீடு. நீ இருக்கும்போது சத்தமாவே இருக்கட்டும். நான் மாடியில வந்து நின்னா தனியா நின்னா வந்துருவேன், கீழே நின்னாலும் வந்துருவேன். நான் தனியா நிக்கும் போதெல்லாம் நீ வந்து எனக்கு குஷிப்படுத்துவ தெரியுமா? என் தங்கச்சி எங்க போனாலும் எப்போதுமே சந்தோஷமா தான் இருக்கணும். எப்படின்னு அந்த வேலை பண்ணா கண்டிப்பா எங்க இருந்தாலும் நீ வருவ.
அவ்வளோ கியூட் சம்னி. உனக்காக அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டுலாம் வந்திருக்கேன் தெரியுமா? உன்கிட்ட பேசுறதுக்கு உன் காதலி ஓடோடி வந்திருக்கேன் சாம். என்கிட்ட பேசுவியா சாம்? உனக்காக உங்க அம்மா கிட்ட எல்லாம் சண்டை போட்டு வந்திருக்கேன். என்னம்மா நீ தோத்து போயிட்டேன்னு வந்திருக்க போல என்கிட்ட பேசுறதுக்கு காலையிலேயே. ஆ அப்படி கூட வச்சுக்கோங்க ஆண்டி. என் பையனை விட்டு நீ போற. ஐயோ ஆண்டி, சொல்ல வரத முதல்ல முழுசா கேளுங்களேன்.
அக்கா இருங்க, அவ சொல்றது முழுசா கேப்போம்.
அவகிட்ட நமக்கு என்ன பேச்சு, நம்ம போலாம். ஐயோ ஆண்டி நின்னுங்க, இதை கேட்டு நீங்களே ஷாக் ஆகுவீங்க. அதுதான் நீ தோத்துட்டல, எங்க பையன் கூட எல்லாம் நீ பேசாத. ஐயோ ஆண்டி நின்னுங்க. ஆண்டி இப்ப சொல்ற சாம் கூட இனிமே நான் பேசுவேன் ஆண்டி.
ஏய் என்ன பேசுற நீ?
என்னடி என் பையன் கிட்ட பேச ரிட்டர்ன் சொல்ற? ஆண்டி நான் சொல்ல வரத முழுசா கேளுங்க. முழுசா கேட்கறதுக்கு முன்னாடியே கோவப்படலாமா? என்னடி இந்த 1 வீக் சாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் ஆண்டி. நான் பேசாம இருக்கும்போது அவனுக்கு அவ்வளோ வருத்தமா இருந்துச்சு. உங்களுக்காக பார்த்தனே, நான் சாம்காக பார்க்கலையே ஆண்டி. நான் வாழ போறது சாம் கூட, சாம் மட்டும் ஓகே சொன்னா போதும் ஆண்டி. அதனால பாய், இனிமே நான் உங்க கூட பேசியே ஆகுவேன் ஆண்டி.
ஏ, என் பையன் கிட்ட பேசின நீ அவ்வளவுதான்.
பரவாயில்ல ஆண்டி, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இப்போ கூட ஒரு வார்த்தை சாம் கிட்ட நான் போய் சொன்னேன்னு வைங்களேன், உங்ககிட்ட கண்டிப்பா வந்து கத்துவான். ஆனா நான் சொல்ல மாட்டேன் ஆண்டி, பாய். ஏ என்ன என் பையன் கிட்ட பேசுவேன்னு சொன்னா நான் விட்டுட்டு இருப்பேன் நினைச்சியா? என்னமா பண்ணுங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் உங்களை பார்த்தனே தவிர என் சாம பார்க்கல. 2 நாள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான் ஆண்டி. பாவம் என் சாம், யார் யாருக்கோ என் சாமை விட்டு கொடுக்க முடியுமா? என் சாம் என்னதான் லவ் பண்ணுவான், ஒரு வருஷம் பேசாம இருந்தாலும் என்னதான் லவ் பண்ணுவான். அது இந்த 2 நாள்ல புரிஞ்சிருச்சு ஆண்டி. பாய், நான் போயிட்டு வரேன். உங்க சாம தான் பார்க்க போறேன், பாய். எப்படி ஆண்டி, உங்க சாமுக்கு நான் ஜோடியா அழகா இருப்பேனா?
ஏ, என்னடி பேசுற?
இல்ல ஆண்டி, உங்க சாமை விட நான் நல்லா இருக்கேனா? எல்லாரும் பார்க்கும்போது எங்க ஜோடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே ஆண்டி. ஏ என்னடி பேசிட்டு இருக்க இங்க வந்து? தெரியல, பார்க்கும்போது நல்லா இருப்பாங்களான்னு கேட்டேன் ஆண்டி. வாயை மூடிட்டு போயிரு. என் பையன் கிட்ட பேசுவாளா? பையன் கிட்ட? ஆமா ஆண்டி, உங்க பையன் இல்ல, என் புருஷன் கிட்ட கண்டிப்பா நான் பேசுவேன்.
ஏ, இன்னும் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே புருஷனா?
உங்க பையன் தான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னா, என் வைஃபை கூப்பிடுங்க, என் வைஃபை கூப்பிடுங்கன்னா. அப்ப என் வைஃப்னு சொல்லும்போது அதுதானே ஆண்டி என் புருஷன். என் புருஷனை யாருக்காகயாவது விட்டு கொடுக்க முடியுமா? அது அம்மாவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், என் புருஷனை மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். பாய், வரேன் ஆண்டி. இதுக்கு மேல இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேணாம். பாத்திய மலர் எப்படி பேசிட்டு போறான்னு.
நமக்குற ஒரு தைரியம் இருக்கா பாத்தீங்களா?
எல்லாம் சாம சொல்லணும். சாம் கொடுத்து வச்சிருக்க இடம் தான் இப்படி.
நம்ம பையனை எதுக்கு சப்ப சொல்றீங்க? இவதான் மயக்கி வச்சிருக்கா.
அதான் பாரு, இவ்வளவு ஒரு பொண்ணா விட்டு போன்னு சொன்னதுக்கு அப்புறம் விட்டு போனால. காசு கொடுக்குறேன்னு அப்பயும் போல, இப்ப சேலஞ்ச் பண்ண அதையும் முடிச்சிட்டா. சரி இப்படி சொன்னா வச்சு 1 இயர் பேசாம இருக்கும்போது சாம் மறந்துடுவான்னு நினைச்சேன்.
அதான் பாருங்க, ஒரே வாரத்துல போய் பேசுறாங்கிறா பாருங்க.
சரி விடு பாத்துக்கோ, அவ நம்ம கையில சிக்காமலே போறா.
என்ன பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு பண்ணணும்னு வைங்களேன், அப்ப அவ அமைதியா இருப்பா.
ஆமா அப்பா அவ அமைதியா இருப்பா.
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? இப்ப ரெண்டு பேரும் எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்கீங்க? எங்கேயாவது போய் சண்டை போட்டு வந்தீங்களா?
இல்ல சார், இந்த பக்கத்து வீட்டுக்காரி குப்பையை குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுறா, அவகிட்ட திட்டிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
நம்ம வீட்டு பக்கத்து வீடுனா ரெண்டு வீடு தள்ளி தானே,
ஆமாத்தா, அந்த பொம்பளை தான் இங்க வந்து போட்டுட்டு இருக்கா.
அதுக்காக இவ்வளவு தூரம் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல அத்தை, ஒரு டைம் சொல்ல ரெண்டு டைம் சொல்ல, எத்தனை டைம் சொல்லிட்டா அவகிட்ட. ஆமா அத்தை, நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா பாரு, நான் அஞ்சலி கூட விளையாண்டுட்டு இருந்தேன், ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருந்தேனா அதான்.
ஆமா விளையாடுற வயசு, அதுவும் ஒளிஞ்சு விளையாடுற வயசு இது.
எந்த வயசு அப்படின்னு பார்க்க முடியுமா? அவ ஆசையா விளையாட கூப்பிட்டா போகாம இருக்க முடியுமா?
ஆமா அத்தை, பெரிய தேங்க.
அவள ஒளிஞ்சிட்டா. நான் அந்த மரத்துக்கு மேல ஏறி உட்காரலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அத்தை என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? மரத்து மேல ஏறுறீங்களா? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஏன் நான் அந்த காலத்துலயே மரத்து மேல ஏறி உட்காந்தபடி.
ஆமா, அவளுக்கும் விளையாடுற வயசு, விளையாண்டுட்டு இருக்காவ.
என் பேத்திய பத்தி எதுவும் சொல்லாத.
எக்ஸாம் வச்சுட்டு அவ என்ன விளையாண்டுட்டு இருக்கா?
அதெல்லாம் அவ நல்லா எழுதுவா. அவனால தான் விளையாண்டு விளையாண்டு ஆரோக்கியமா இருக்க. நீங்களா போங்க அங்கிட்டு, அவகிட்ட காட்டி கொடுத்துருவீங்க போல, வந்துட போறா போங்க.
என்னமோ பண்ணுங்க அத்தை, கீழே கீழே விழுகாம இருந்தீங்கன்னா சரி.
அட போங்க பாத்துக்கிறேன். அந்த வயசுலயே எல்லாம் விளையாண்டுருக்கேன், இந்த வயசுல விளையாட மாட்டேன்.
அந்த வயசு வேற இந்த வயசு வேற அத்தை.
எல்லாம் ஒண்ணுதான், நீ போ.
வர வர உங்க பேத்திக்கும் உங்களுக்கும் அறிவே இல்ல அத்தை.
ஏ இவளுங்களுக்கு அறிவு இருக்கு, போங்க.
பாட்டி எங்க இருக்கீங்க?
ஏ நவரு நவரு அவர் வரா.
பாட்டி நான் வர ஒளிஞ்சுக்கிட்டீங்களா?
ஒரு 5 நிமிஷமா பேத்தி.
அந்த பாட்டி எவ்வளவு அழகா ஒளிச்சிட்டாங்க, நீங்க என்ன பாட்டி பண்றீங்க?
இங்க ரெண்டு காட்டெருமைங்க நின்றுட்டு இருக்கு.
அத்தை
தள்ளுங்க முதல்ல போங்க.
வா மலர், நம்ம போல, அவங்க விளையாட்டும். அவங்களும் பாவம் ஏதோ கொஞ்ச நேரம் தான் விளையாடுறாங்க, வா.
ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தான். பேத்தி கூட நல்லா ஜாலியாக விளாண்டாதான் நெஞ்சு வலியில வராது.
ஆமா வா போவோம்.
அக்கா கீழே ஏறி விழுந்துட போற. சும்மா கடை, நம்ம பேத்திக்கு அதெல்லாம் தெரியாது. நல்லா நல்லதா புடிச்சிட்டு இருக்கனால அந்த வயசுலயே ஏறினவ இந்த வயசுலயே கீழே விழுக்க போற. என்னமோ பண்ணுங்க அக்கா, சத்தம் போடாத, நம்ம பேத்தி கண்டுபிடிச்சிருவா. நல்லா இங்கேயே படுத்து தூங்கிடுவீங்க போல.
பாட்டி எங்க இருக்கீங்க பாட்டி?
இவ கண்ணாமூச்சி விளையாடுறது நம்ம கிட்டே கேட்டுட்டு இருக்காளா? அதுதானே, இவ கண்ணாமூச்சி விளையாடுறதுல நம்ம கிட்டே கேட்டுட்டு இருக்காள், எல்லாத்தையும் நம்ம கிட்டே கேக்குறா.
இந்த பாட்டி ரெண்டு பேரும் எங்க போனாங்க? அங்கிட்டு ஃபுல்லா தேடிட்டு அங்கிட்டுமே காணோம்.
அக்கா இந்த சைடு தான் திரும்புறா, அந்த செடி எடுங்க.
அந்த மரத்துல பாரு, புது செடி அழகா இருக்கு.
ஐயோ பாக்குறா பாக்குறா. அக்கா நீங்க அமைதியா இருங்க, சத்தம் போடாதீங்க.
ஆனா பாட்டி வாய்ஸ் எங்கேயோ இங்க பக்கத்துல கேக்குற மாதிரியே இருக்கு.
அக்கா மாட்டிட போற, சத்தம் போடாதீங்க. என்ன சொல்லிட்டு நீ சத்தம் போடாதடி.
ஐயோ இந்த பாட்டி வேணும்னே பண்றாங்கன்னா அந்த சின்ன குழந்தைல வந்து நின்னாதான் என்னவா? வேணும்னே பண்ணிட்டு இருக்க வேண்டியது.
ஏன் அப்படியே கீழே குதிச்சிரு. அக்கா ஏன் நீ சொன்னது மட்டும் செய்.
ஐயோ பேய் பாட்டி பேய்! ஐயோ கொலக்கர கொலக்கர கொலக்கர!
ஈ கத்தாதம்மா.
ஐயோ பாட்டி நீங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மரத்து மேல?
ஒளிஞ்சிட்டு இருந்தோம் நாங்க ரெண்டு பேரும்.
வர வர வயசுக்கு ஏத்த மாதிரி விளையாடுறது இல்ல, இப்படியே பண்ணுவீங்க. அதுவும் மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, கீழே விழுந்துட்டீங்கன்னா என்னத்துக்காகிறது? அம்மா என்னதான் திட்டுவாங்க.
அந்த காலத்திலேயே மரம் ஏறினவங்கடி.
சும்மா அந்த காலத்துல அதை செஞ்சே இதை செஞ்சேன்னு சொல்லிருங்க உடனே.
உனக்கு என்ன தெரியும் அந்த காலத்தை பத்தி? போ.
ஆமா எனக்கு ஒண்ணும் தெரியாது போங்க. இப்படியே மேலே ஏறி நிப்பீங்க, ஒரு நிமிஷத்துல பயந்துட்டு தெரியுமா?
அச்சச்சோ என் பேத்தி பயந்துட்டாளா? அச்சச்சோ என் பேத்தியை பயன்படுத்தின அந்த பூச்சாண்டியை துரத்தி விட்டுறலாம்.
அந்த ரெண்டு பூச்சாண்டியும் நீங்க தானே, உங்களை தான் துரத்தி விடணும் முதல்ல.
சரி இப்ப யார் அவுட்டு?
நீங்க தான், நீங்க தானே குதிச்சீங்க. பாட்டி பாட்டி வாங்க நம்ம ஓடுவோம்.
ஆ வா வா ஓடிடலாம். ஏன் நின்னுங்க
பாட்டி 10 எண்ணிட்டு ஓடி வாங்க.
நின்னுங்கம்மா.
போங்க பாட்டி. எஸ் சாம் அவ்ளோ கியூட் சாம், எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கு தெரியுமா? I love you Sam.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறது.